Hi friends, welcome to Durga Samayalarai. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுண்டைக்காய் துவையல். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்ணும். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வானலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ரெண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தீஞ்சிடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அது கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததும் அதில் 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு கொஞ்சம் கலர் மாறந்தும் அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். புளி சேர்த்து வதங்கினதும் ஒரு 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் நான் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காவை நல்லா கீறி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து வதங்கி வந்ததும் அது கூடயே நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு தட்டில் மாற்றி இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே வானலில் நான் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து நான் இடிக்கல்லில் போட்டு சுண்டைக்காவை இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம சுண்டைக்காவை இடித்து தான் சேர்க்கணும். முழுசாக சேர்த்தா அது உள்ளே இருக்கிற கசப்பு தன்மைலாம் எண்ணெயில் வதக்கக்குள்ளே போகாது. அதனால் நம்ம நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டா அது உள்ளே இருக்கிற லைட்டாக இருக்கிற கசப்பு எல்லாம் போயிடும். நம்ம நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். நம்ம சுண்டைக்காவை 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற கசப்பு தன்மைலாம் போய் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் கல் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து அரைச்சாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு வானல் அடுப்பில் வச்சு அதில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம், கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த தாளிப்பை நம்ம அரைச்சோம் இல்லையா ஊறுகாய், அதில் சேர்த்து சர்வ் பண்ணலாம். இதை சுட சுட சாதம், இட்லி, தோசை இது கூடலாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Durga Samayalarai யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.